எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு கத்திரிக்காய் கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது டிஃபன் வெரைட்டிஸ்க்கெல்லாம் சைட் டிஷ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு குக்கரில் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, கத்திரிக்காயும் நல்லா அந்த க்யூப்ஸாக அந்த மாதிரி கட் பண்ணி அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூணுலேருந்து நாலு கத்திரிக்காய் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதுலேயே வந்து ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு அதையும் குட்டி குட்டியாக அந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி அதையும் இதிலே சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கிறேன், அதையும் கட் பண்ணி அதிலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் கட் பண்ணி போட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணுலேருந்து நாலு பூண்டு பல்லையும் அதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுலேயே மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு மிளகாய் தூள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூளும் மல்லித்தூளும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் தேவையான அளவு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குக்கர் மூடி போட்டுட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து இட்லிக்கு அப்புறம் தோசைக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் கிச்சடி. அதே மாதிரி வெண்பொங்கல், நெய் பொங்கல் நம்ம செய்கிறோம் இல்லையா, அதுக்கும் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதேமாதிரி சம்பா ரவை கோதுமை உப்புமா இருக்கு இல்லையா, அதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் ஒரு மூணு விசில் அளவுக்கு நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். மூணு விசில்லாம் பெரிய விசில் ரெண்டு விசில் வச்சுட்டு சிம்மில் ஒரு விசில் வச்சு நீங்கள் எடுக்கும்போது நல்லாவே குழஞ்சி வந்துடும். இது நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக குழஞ்சி வந்திருக்குது. இப்போ நான் பெருசாக க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நீங்கள் லைட்டாக இதை வந்து மசிச்ச மாதிரி மசிச்சு விட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வாயில் கொஞ்சம் பீசஸ்லாம் கடிபடும். இல்லை அப்படி வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லா ஹேண்ட் பிளெண்டர் வச்சு ஃபுல்லாகவே நீங்கள் கடைஞ்சி எடுத்துருங்க. இந்த பச்சை மிளகா அது எல்லாமே நல்லா அரைச்சி வந்துடும். காரம் நல்லாவே இதில் இறங்கி இருக்கும். நான் வந்து சும்மா ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹேண்ட் பிளெண்டரும் நான் போட்டுட்டேன். எனக்கு வந்து இந்த பீஸ் பீஸாக இருந்துச்சுன்னா பசங்க தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நல்லாவே கடைஞ்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி தண்ணி, ரொம்ப வேண்டாம், லைட்டாக புளி தண்ணி ஆட் பண்ணால் போதும். கொஞ்சமாக புளி தண்ணி வந்து நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு இதில் இருந்தால் ஓகேயாக இருக்கும். அந்த புளிப்பு டேஸ்ட்டு இருந்ததுன்னா, கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா நல்லா அந்த காரம், பச்சை மிளகா காரம் அப்புறம் மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த காரத்துக்கு அந்த புளிப்பு ரொம்பவே நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சமாக போட்டுட்டு கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லாவே கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் இதுக்கான தாளிப்பு நம்ம பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் இது எல்லாமே அதில் போட்டு நல்லா வெடிக்க விட்ருங்க. நல்லா எல்லாம் வெடித்ததுக்கப்புறமா ஒரு மிளகாய் வத்தல் வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலையும் நல்லா வெடித்ததுக்கப்புறமா இந்த தாளிப்பை அப்படியே நீங்கள் வந்து அந்த குழம்புல ஊற்றிட வேண்டியதான். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நீங்கள் இதிலேயே கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டிங்கன்னா அதுவும் நல்லா வாசமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெடித்ததுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் கொதிச்சிட்ருக்கிற அந்த கத்திரிக்காய் கிச்சடி இருக்கு இல்லையா, அதில் ஊற்றிட்டு இந்த மாதிரி நீங்கள் அந்த தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக குழம்பு ஊற்றி நீங்கள் கிண்டி பாருங்களேன், அது ஒரு வாசமும் தனியாக தாங்க இருக்கும். அதில் இருக்க எண்ணெயுமே க்ளீனாகவே கம்ப்ளீட்டாக இதிலே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் கிச்சடி ரெடிங்க. நல்லா சூடாக இட்லி வச்சுட்டு நல்லா ஒரு நாலஞ்சு கரண்டி இந்த கிச்சடி அப்படியே எடுத்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.